நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றே துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு எழுபத்தி ஐந்து. தலைப்பு அரண். அரண் அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கு உறுப்பாய் அடங்குமாயினும் பகைவரால் தொலைவுந்துளி அது தனக்கும் அரசன் தனக்கும் ஏம மாதர் சிறப்பு பற்றி பிரிதோர் அங்கமாக ஓதப்பட்டது. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் பார்த்தோம்னா, எனைமாட்சிதாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லா இல்லார் கண் இல்லாது அரண் அப்படின்னு சொல்றார். அதாவது எத்தகைய பாதுகாவலை உடையத்தாய் இருந்தாலும் அரண் காக்கும் மற்றவர்கள் போர் வினை சிறப்பு இல்லாதவர் ஆனால் இந்த அரணும் பயனற்று அழிந்து போகும் அப்படின்னு சொல்றார். முனிவர் எடுத்து சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, வல் அதிகன் அரணம் வாள் வளவன் சேனை செல தொல்லை வழி மாண்டதே சோமேசா நல்ல இணைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார் கண் இல்லது அரண் அப்படின்னு சொல்றார். இதுக்கு பொருள் பார்த்தோம்னா, அரண் அப்படிங்கிறது மாட்சியெல்லாம் உடைத்தாய் இடத்தும் வினை செய்தற்கண் மாட்சி இல்லாதார் இடத்துல அவை இல்லது போன்றதாகும். வல் அதிகன் அரணம், வலிய அதிகன் என்பவனுடைய அரணானது வாட்படையுடைய புகழ்ச்சோழ நாயனாருடைய சேனை சொந்தும் பழமையான வலிமை அழிந்தது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. வாளா இருத்தலும் அளவறியாது செய்தலும் ஏலாதது செய்தலும் எல்லாம் அடங்கி வினைமாட்சி இல்லா அப்படின்னு ஏற்ற வினையை அளவறிந்து செய்து காவாக்கால் அம்மாட்சிகளால் பயனற்றி அழியும் அப்படிங்கிறத இங்க உடைத்தன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. நில்லாதரன் எனவும் பாடம் உண்டு. இவ்வாறு பாடங்கொண்டவர் காளிங்கர். அதியமான் அதிகன் அதிகைமான் அதியமான் அதியன் இவ்வைந்தும் சேர வம்சத்தை சேர்ந்த ஒரு அரசனை குறிக்கும் ஒரு பொருட் பல பெயர் அப்படின்னு தோன்றும். அதிகன் என்று சொல்லப்பட்ட ஒரு அரசன் புகழ்ச்சோழ நாயனாரோடு யுத்தம் செய்ததாக பெரிய புராணத்தில இருந்து அறியலாம்.
அப்படின்னு ராவ் பகதூர் வி வெங்கையர் அவர்கள் புறநானூறு உரை உவேசா பதிப்பு இதில் வந்து அடிக்குறிப்பில் எழுதியிருக்கார். அதியமான் நெடுமானஞ்சி இவன் கடையெழு வள்ளல்களில் ஒருவன். யுத்தத்தில் பேர் பெற்ற வீரன். ஒரு வகை வீரர்களாகிய மழவர்களுக்கு தலைவன். சேரமானுடைய உறவினன். வேட்சி பூவையும் வேங்கை பூவையும் அணிகிறவன். சேரன் சோழன் திதியன் எருமையூரன் இருங்கோவேண்மான் பாண்டியன் பொருணன் என்னும் அரசர் ஏழுவருக்குரிய ஏழிலாஞ்சனையும் நாடும் அரச உரிமை உடையோன். மேற்கூறிய அரசர் ஏழுவரோடும் பகைத்து மேற்சென்று அவரை போரில் வென்றவன். ஒருவன் மேற் சென்றுளி ஒருவன் எதிர் சொல்லாது தன்மதிற்புறத்து வருந்துணையும் இருப்பின் அது உழிஞையின் அடங்கும். அது சேரமான் செல்வுளி தகடூரி தகடூரிடை அதியமான் இருந்ததாம் அப்படின்னு தொல்காப்பியத்தில் புறத்திணை சூத்திரத்தில் ஏழுல சொல்லியிருக்கிறது போல என்பதனால இவனுடைய வரலாற்றின் ஒரு பகுதி அறியப்படுகின்றது. உவேசா அருளியிருக்கிற புறநானூற்று பதிப்பு பாடப்பட்டோர் வரலாற்று அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கு. நாற்புறமும் மிக அழகாக தோண்டி அமைக்கப்படுவது அகழியரண். நாற்புறத்தும் மிக்க நீர்ப்பரப்பினோடு உடையது நீரரண். பிறர் உட்புட இயலாதவாறு பள்ளம், முள்ளு, கல் ஆகிய இவைகளால் அமைக்கப்படுவது களர் நில அரண். நீரும் நிழலுமின்றி நாற்புறத்தும் உள்ள மருத நிலம் நில அரண். மக்கள் வழக்கமில்லாத இடத்தில் நல்ல நீரை பின்புறத்தை கொண்டு மிக உயர்ந்திருப்பது மலையரண். பெரிய முள் மரக்கூட்டங்கள் சூழ அமைக்கப்படுவது காட்டரண். இப்படி அரண்களை ஆறு ஏழு விதமாக பிரித்து நமக்கு காட்டியிருக்கிறது சுக்கிர நீதி அப்படிங்கிற நூலில் அரணியல் அப்படிங்கிற பதிக பதி பகுதியில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. மதிலரண் அப்படிங்கிறது மதிர் சுவரின் அடிப்படை. அதன் உயரத்தின் சம அளவாதல், பாதி அளவாதல், மூன்றில் ஒரு கூறாதல் இருத்தல் வேண்டும். அதன் அகலம் உயரத்தின் பாதி அளவு இருத்தல் வேண்டும். அதன் உயரம் கள்வரால் கடக்க முடியா வண்ணம் வேண்டிய அளவு உயர்த்திருத்தல் வேண்டும். இதுவும் சுக்கிர நீதி நூலில் எழுதியிருக்கு. நீண்ட நீர் காடுகளர் நீவந்து விந்தோயும் மாண்ட மலைமக்கள் உள்ளிட்டு மாண்டவர் ஆய்ந்தன ஐந்தும் அரணா உடையானை வேந்தனா நாட்டில் விதி அப்படின்னு சிறுபஞ்ச மூலத்தில் நமக்கு சொல்லியிருக்கு.
கதையை வந்து நம்ம பார்த்தோம்னா, சோழ மண்டலத்தை ஆட்சி புரிந்த புகழ் சோழ நாயனார் கருவூரை அடைந்து சிற்றரசர் கொணர்ந்து திரைகளை பெற்று அமைச்சர்களை நோக்கி திரை செலுத்தாத அரசர் இருப்பின் கூறுக அப்படின்னு சொல்லாரு. அவர்களும் பக்கத்திலேயே உள்ள மலை அரணத்தில் உள்ள அதிகனே திரை செலுத்த மறுப்பவன் அப்படின்னு சொல்ல, உடனே நாயனார் அவன் மீது படையெடுத்து செல்லும்படி ஆணையிட்டார். அவ்வாணையின்படி பெரும் படை திரண்டு அம்மலை அரணை சூழ்ந்து அதனை சிதைத்தது. இது பெரிய புராணத்துல சொல்லி இருக்கிற கதை. மீண்டும் ஒரு முறை பொழிப்புரை பார்த்தோம்னா, ஒரு அரண் அப்படிங்கிறது மற்றைய மாட்சிகள் எல்லாம் உடையதாய் இருப்பினும் வினை புரிவதன் கண் மாட்சி உடையவர் இல்லாத இடத்து ஏனைய அம்மாட்சிகள் எல்லாம் இல்லாததே ஆகும். இதற்கு எடுத்துக்காட்டு, வலிமை கொண்ட அதிகன் என்ற சிற்றரசனுடைய அரணானது வாளை உடைய புகழ்ச்சோழ நாயனாருடைய சேனை சென்றதும் பழமையான வலிமை அழிந்து கெட்டது அப்படின்னு சொல்றார். மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்த்தோம்னா, வல்லதிகன் அரணம் வாள் வளவன் சேனை செல தொல்லை வலி மாண்டதே சோமேசா நல்ல இணைமாட்சி தாகிய கண்ணும் வினைமாட்சி இல்லார் கண் இல்லது அரண். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.